ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட 52 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தாலும். This is my mom Padmavathi. உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. திரைக்குறள்னு சொல்லிட்டு, அதாவது ஃபஸ்ட்டு ஃப்ரேம் ஷார்ட் ஃபிலிமில் வந்து திரைக்குறள்ன்ற ஒரு ஃப்ரேமில் வந்து பார்த்திங்கன்னா டைரக்டர் பாக்யராஜ் சார் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் ஜட்ஜாக வந்திருக்காங்க. 3 ஜட்ஜ் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து Bhagyaraj sir, second Aravindraj sir, third Pandiarajan sir. இவங்க 3 பேர் தான் ஜட்ஜு. என்னென்னா ஷார்ட் ஃபிலிம் வந்து பண்ணுறாங்க. அந்த ஷார்ட் ஃபிலிமை யூடியூப் சேனல் வழியாட்டி நீங்கள் வந்து 20 மினிட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த ஷார்ட் ஃபிலிமை எடுத்து, அதாவது பிரசாந்த் லேப், சென்னையில் பிரசாந்த் லேப்ன்ற அந்த ஒரு ஆடிட்டோரியத்தில் டிசம்பர் 14 வந்து இதை வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. வாய்ப்பு இதை வந்து யாரும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் ஒன்று நுழையணுன்னா அப்போல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கஷ்டப்பட்டு உள்ளே நுழைவாங்க. இப்போ ஈஸியான ஒரு பிளாட்ஃபார்ம் கிடச்சிருக்கு. யூடியூப் சேனலில் ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறவங்க கண்டஸ்டன்ட்ஸ் இருப்பாங்க. அவங்களும் வந்து 20 மினிட்ஸில் ஷார்ட் ஃபிலிமை ரெடி பண்ணிவிட்டு பிரசாந்த் லேப் சென்னையில் டிசம்பர் 14 அன்னைக்கு இது நடக்குது. தயார் பண்ணிக்கிங்க. ஸோ காமெடியாக இருக்கலாம், சீரியஸாக இருக்கலாம், சென்டிமெண்ட்டாக இருக்கலாம், தென் வந்து பார்த்திங்கன்னா த்ரில்லர் ஃபிலிமாக இருக்கலாம், லவ் ஸ்டோரியாக இருக்கலாம், இல்லை க்ரைமாக இருக்கலாம். ஸோ what ever ஏதாவது ஒரு டாபிக் சூஸ் பண்ணி நீங்கள் 20 மினிட்ஸில் நீங்கள் அந்த ஷார்ட் ஃபிலிமை எடுத்துருக்கணும். அதை வந்து டிசம்பர் 14 அன்னைக்கு 3 ஜட்ஜ் அவங்க முன்னாடி வந்து நீங்கள் இந்த ஷார்ட் ஃபிலிமை ப்ளே பண்ணி காட்டணும். தென் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் கெஸ்ட் வராங்க. மணிகண்டன் சார் வராங்க, கலைப்புலி சார் வராங்க, இவங்க 2 பேரும் வராங்க. ஸோ ஸ்பெஷல் கெஸ்ட்டாகவும் வராங்க. ஸோ இதில் போயிட்டு நீங்கள் இந்த ஷார்ட் ஃபிலிமில் கண்டஸ்டர், அதாவது வந்து பார்த்திங்கன்னா டாப் மோஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுது. 20 மினிட்ஸில் ஷார்ட் ஃபிலிமை ரெடி பண்ணிக்கிங்க. யூடியூப் சேனலில் நிறைய ஷார்ட் ஃபிலிம் பண்ணிகிட்ருக்கவங்க lot of members, several peoples will be there. So அவங்களும் என்னுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆடியன்ஸ் 214 மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைப் மெம்பர்ஸ், அவங்களுக்கும் இந்த பதிவு போய் ஷேர் ஆகணும், அதர் கண்ட்ரிஸ்க்கும் போகணும்.
So India, other countries, so வேர்ல்டில் எல்லாருக்கும் ரீச் ஆகணும் இந்த பதிவு. நீங்களும் அந்த யூடியூப் சேனலில் கண்டஸ்டாக இருக்கவங்க, ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அவங்க ஷார்ட் ஃபிலிம் நிறையா எடுத்திருப்பாங்க இல்லையா, நல்லா யோசித்து 20 மினிட்ஸில் ஒரு ஷார்ட் ஃபிலிமை ரெடி பண்ணி நீங்கள் அந்த பிளாட்ஃபார்மில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ஜெயிச்சு வந்துட்டிங்கன்னா நீங்கள் உள்ளே நுழைஞ்சிடலாம். பல கனவுகளோடு நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. டைரக்டர் ஆகணும்னு நிறைய பேருக்கு கனவு இருக்குது. ஷார்ட் ஃபிலிம் மூலயமா, Thiraikural அது மூலயமா நீங்கள் ரீச் ஆகிட்டிங்கன்னா மிகப்பெரிய சக்ஸஸ். ஈஸியான பிளாட்ஃபார்ம் மூலயமா நீங்கள் உள்ளே நுழைய போகிறீங்க. இந்த அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஆப்பர்ச்சுனிட்டியை நமக்கு ஒரு டைம் வரும், கடவுள் கொடுப்பார் வாய்ப்பை, அதை சரியாக பயன்படுத்திக்கங்க. இதுக்காக மெனக்கடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் டைரக்டர் ஆகணுன்ட்டு பல கனவுகளோட நிறைய பேர் காத்துட்ருக்காங்க. இன்னும் வருங்கால எதிர்காலத்தில் ஜென்ரேஷனில் நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க, ரெடி ஆகிட்டுருக்காங்க, போட்டியாளர்கள் அதிகமாகிட்டுருக்காங்க. நீங்களும் உங்கள் திறமையை வெளிப்படுத்துறதுக்கு அரிய வகை ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவை நான் ஏன் ஷேர் பண்ணுறேன்னா, இதை வந்து பாக்கியராஜ் சார் வந்து இந்த வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அதனால தான் நான் வந்து ஷேர் பண்ணுறேன் இந்த பதிவை. என்னுடைய ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆகணும், தென் நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணணும். யாராவது ஒரு ஆள் ஃப்யூச்சரில் என்னுடைய பதிவை பார்த்துட்டு டைரக்டர் ஆனாங்கன்னா I am very glad. மகிழ்ச்சி மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. ஸோ நல்ல விஷயத்தை உடனடியாக ஷேர் பண்ணணும். கண்டிப்பாக ஃப்யூச்சர் வந்து எல்லாருக்கும் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில் தான் ஓடிட்டுருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க நிறைய வாய்ப்பை. அப்புறம் இன்னொன்று, இதை வந்து இன்னொரு விஷயமா இருக்குது. என்ட்ரி ஃபீஸ் QR கோடு வந்து பார்த்திங்கன்னா 5000 ருபீஸ் இந்த ஷார்ட் ஃபிலிமுக்காக என்ட்ரி ஃபீஸ். தென் இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி, இது மெயின் ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அதாவது மணி ப்ரைஸ். ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1 லேக். யார் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு 1 லேக். செகண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 50,000. தேர்ட் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 25,000. ஸோ ப்ரைஸும் உண்டுங்க. இது எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி பாருங்கள். வாய்ப்பும் கிடைக்குது. ஃபஸ்ட் ப்ரைஸ்க்கு 1 லேக், செகண்ட் ப்ரைஸ்க்கு 50,000, தேர்ட் ப்ரைஸ்க்கு 25,000. ஸோ நல்லா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்திக்கங்க. ஷார்ட் ஃபிலிம் வந்து வாய்ப்பு கிடைக்கிறதே பெருசு, ப்ரைஸோடு கிடைக்குது. ஸோ அதனால் நிறைய போட்டியாளர் கண்டஸ்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. நீங்களும் இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் போயிட்டு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ணிக்கிங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் ரொம்ப ஹாப்பி.
நிறைய கண்டென்ட்ஸ் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் அதில் போயிட்டு ஜாயின் பண்ணிக்கிங்க. அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? See you later guys. உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னிலேருந்து போயிட்டு ஷார்ட் ஃபிலிம் எப்படி பண்ணுறது, கண்டிப்பாக ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறதுக்கு மணி ஸ்பெண்ட் பண்ணி தான் எல்லோரும் பண்ணுவாங்க. ஆனால் நாம் வேறு வழியில் பண்ணி தான் ஆகணும். நல்ல ஃபிலிமை கொடுக்கணுன்னா நாம் செலவு பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு ப்ரைஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ கவலைப்படாதீங்க. நம்மளுடைய ஆடியன்ஸும் இந்த பதிவை பார்த்துட்டு ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகி உன்னை பற்றி யோசி, think about your self, இந்த பதிவை பார்த்துட்டு போயிட்டு ஒரு ஆள் டேரக்டர் ஆனீங்கன்னா I am very glad, மகிழ்ச்சி. See later guys. உங்கள் சுகன்யா. கண்டஸ்டன்ஸ் மறந்துடாதீங்க, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பயன்படுத்திங்க. See later guys. உங்கள் சுகன்யா.